பிரபல காமெடி நடிகரும் இயக்குனருமான msbaskar அவங்களுடைய கிராண்ட் டாட்டரான அவங்களுடைய வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாஸில் msbaskar அவங்களுடைய மகள் ஐஸ்வர்யா அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. msbaskar அவர்களுக்கு ஒரு மகனும் மகளும் இருக்காங்க. இவங்களுடைய மகள் ஐஸ்வர்யா இவங்க வந்து டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்காங்க. அண்ட் இவங்க ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி விஷு அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்களுக்கு லாஸ்ட் இயர் அழகான பெண் குழந்தை பிறந்தாங்க. அண்ட் இவங்களுடைய மகள் பார்த்தீங்கன்னா அக்கீரா அப்படின்னு நேம் வச்சிருக்காங்க. அண்ட் இவங்க மகளுடைய நேமிங் செரமனி ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் ishwarya baskar அவர்கள் அவங்க டாட்டருடைய ஃபேஸை ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு க்யூட்டான வீடியோ மூலமாக ஷேர் பண்ணியிருக்காங்க. மீட் my குட்டி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அவர்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஐஸ்வர்யா அவங்க டாட்டர் பார்க்கறதுக்கு அப்படியே அச்சு அசல் அவங்க அப்பா போலவே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. msbaskar sir அவங்களுடைய ஃபேஸும் அவங்களுடைய சிரிப்பு இந்த குழந்தைகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ishwarya baskar அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய படத்தில் நிறைய ஹீரோயின்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கன்சீவ் அந்த டைம்லேயும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய மூவிஸ்க்கு டப்பிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐஸ்வர்யா அவங்க டாட்டருடைய கியூட்டான ஃபோட்டோஸ் பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.